அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். டென்மார்க்கை ஆட்டி படைக்கும் மர்ம ட்ரோன். தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாக டென்மார்க்கில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்லாம் இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை. திடீர் திடீர்னு வருது, திடீர்னு ஒரு ரெண்டு வருது, எங்கே போகுதுன்னே தெரியல, மறைஞ்சு போகுது, சுட்டு வீழ்த்தவும் முடியல. ஹாப்பாடான்னு பெரிய மூச்சு விட்டு கொண்டாந்து பார்த்தா திடீர்னு மறுபடியும் ஒரு ரெண்டு வருது. இந்த மாதிரி திடீர் திடீர்னு வந்து இப்போ NATO நாடுகளில் ஒரே யோசனை இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லிட்டு வான்பரப்பு ஃபுல்லாக வட்டம் அடிச்சு ஒரே கட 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 கடன்னு ரொம்ப ஷேக்கிங்கில் இருக்கிறாங்க. அதனால் நம்ம அந்த ஷேக்கிங்கான இடத்துக்கு நம்ம போக போகிறோம் ஃபஸ்ட்டு. இரண்டாவது சம்பவம், இன்றைக்கி நெதன்யாகு அவர்கள் வந்து அமெரிக்கா போயிருக்கிறாங்க. துருக்கி அதிபர் எர்டோகன் வேறு அமெரிக்கா கிட்ட அமெரிக்க அதிபர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாரு. அப்புறம் பாகிஸ்தான் பிரதமர் வேறு ரொம்ப நேரம் பேச போகிறாராம். இந்த மாதிரி அங்கே சமாச்சாரங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கே அடங்கியிருக்கிறது. அங்கே கொஞ்சம் அப்படியே எட்டி பார்த்துட்டு ஃபைனலாக இந்தியாவுடைய விவகாரத்தோடு நம்ம முடிச்சிடலாம். நம்ம சம்பவத்துக்கு காத்திருங்கள். பரபரப்பான சம்பவம் டென்மார்க்கை நோக்கி நமது பயணம் கிளம்புகிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். டென்மார்க் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் ட்ரோனு அவங்களால கவுண்ட் பண்ண முடியல எவ்வளோன்ட்டு. ஆனால் அவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு ஏழுலேருந்து எட்டு ட்ரோன் அடுத்தடுத்து ஃபுல்லாக மர்மமான முறையில் எங்கேருந்து வர்றதுன்னே தெரில அவங்களுக்கு, திடீர்னு பறந்துருக்கு. பட் இதெல்லாம் ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ட்ரோனாக தெரியல, இல்லை வேற எங்கேயாவது வந்ததா அதுவும் தெரியல. ஆனால் திடீர் திடீர்னு இப்போ ஏலியன்களுடைய பறக்கும் தட்டு எப்படி கண்ணுக்கு தென்படுகிறதோ அந்த மாதிரி வந்து டென்மார்க் ப தென்படுது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கோபகன் அப்படின்ற ஒரு விமான நிலையத்தில் பறக்க முடியாமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நேற்று முழுவதுமே எல்லா விமான நிலையங்களும் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் கண்டிஷன் தான். திடீர் திடீர்னு பறந்துட்டுருக்கு, என்ன ஆகுது தெரியலன்ற மாதிரி. அதனால் டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, F sixteen F thirty five fighter ஏர்கிராஃப்டெல்லாம் வந்து அவங்களோட மிலிட்ரி பேஸில் எல்லாமே தயார் நிலையில் வச்சுட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. டென்மார்க்கினுடைய வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த மூன்று பகுதியில் தான் அதிகமான அளவுக்கான ட்ரோன் வந்து பறந்துருக்கு அப்படின்றாங்க. எங்களால் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது, கண்டிப்பாக நாங்கள் பதிலடி கொடுத்தே தீரோன்றாங்க. அவங்களுக்கு சந்தேகம் இப்போ இரண்டு இடத்துல சந்தேகப்படுது. என்னென்னா, முதல் வரைபடம் பாருங்கள், எங்கள் புஷ்பான்னு சொல்லிட்டு, புஷ்பான்னா அந்த கப்பல் ஒன்று, அதாவது மெவரிக் சி மெவரிக் கப்பல் ஒன்று நேராக கிளம்பி வரும்போது இந்த டென்மார்க்கை கிராஸ் பண்ணும்போது தான் இந்த ட்ரோன் பிறந்ததாக சொல்கிறாங்க. கரெக்டாக மேலே ஒரு இடத்துல வந்து ஹல்போர்க் இருக்குல்ல, இங்கே வரும்போது தான் இரண்டு ட்ரோன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த டைமிங் சென்ஸ் வச்சு பார்க்கும்போது இங்கே தான் இந்த இரண்டு ட்ரோன் வந்திருக்கு அப்படின்றாரு. ஒருவேளை அல்லு அர்ஜுன் ஏதாவது ஷூட்டிங்க்கு போயிருப்பாராங்க, புஷ்பா த்ரீ எதனா எடுப்பாரோ, புஷ்பா த்ரீ எடுக்கிறனால ஏதாவது ட்ரோன் கேமரா மூலியமாக ஷாட் எடுப்பாங்களா சரி அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். இருந்தாலும் நம்ம ஏன் அதுக்குள்ளே போகணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆனால் அஸ்ட்ரோல் ஒன்று அஸ்ட்ரோல் ஒன் கப்பலும் வந்து இந்த பக்கம் வரும்போது தான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கப்பல் ஏற்கனவே எஸ்டோனியா கிட்ட வரும்போது இதே மாதிரி வந்து பறந்துருக்கு, இப்போ வந்து கரெக்டாக டென்மார்க் கிட்ட வந்து பறந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உடனடியாக கண்காணிப்பதற்காக ராயல் டேனிஷ் ஏர்ஃபோர்ஸ் வந்து உடனடியாக மேலே பறக்கிறாங்க. நார்த் ஜூட்லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த் ஜூட்லேண்டில் பெரிய அளவுக்கு வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுகிற இடத்துலலாம் வந்து அன்னோன் ட்ரோன் வந்து அடிக்கடி பறந்ததாகவும் அதை நாங்கள் கண்காணித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து போலந்து அந்த ட்ரோன் இன்ன வரைக்கும் எங்கேருந்து வந்துச்சுன்னு போலந்தும் சொல்லலை, இன்னும் எதுவுமே தெரியல. ஆனால் அதை சுட்டு வீழ்த்துறதுக்கு இவங்க பயன்படுத்தின F thirty five F sixteen வந்து அவங்க சொந்த மக்களோட நாட்டோட வீடுகளே தாக்கல் நடத்திட்டாங்க. சரி, போலந்து ஏதோ கொஞ்சம் இப்போ இழுத்து இழுத்து மூச்சு விட்டாங்க, புசு புசுன்னு இருந்தாங்க. கொஞ்சம் இப்போ கூல் டவுன் ஆகிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லை பகுதி ஓப்பன் பண்ணிட்டாங்க. பாருங்கள், பிரத்யேக வீடியோ பதிவு. ரொம்ப சிமெண்ட் கட்டிலெலாம் போட்டு ஏதோ செங்கல் வச்சு கட்டிடுற மாதிரி அன்றைக்கி பயங்கரமாக வசனம் விட்டாங்க. இனி ஒரு பொழுதும் நான் உயிரோடு இருக்கும் வரை இந்த பெலாரஸுடைய கேட்டு பகுதியை திறக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சீனா வந்து ஒரு பத்து மணி நேரம் பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபெயிலராக ரொம்ப இறுகிய முகத்துடன் வாங்கி அவர்கள் ஈஹின்னு கூட இல்லாமல் கம்முன்னு கும் கும்முன்னு போனார். அதாவது அமைதியாக வாயெல்லாம் மூடிக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஐரோப்பா என்ன கேட்டாங்கன்னா, போலந்து நீ அடம் பிடிக்கிறனால நம்மளுக்கு தான் லாஸ் ஆகுது, ஏற்கனவே அங்கே ரஷ்யா கிட்ட ஏகப்பட்ட பொருளாதார போட்டு நம்ம தடை விதித்து வச்சுருக்கிறோம். நம்ம இப்போ சீனா வந்து எதிர்த்தாலும் நம்மளுக்கு ஒரே சோர்ஸ் அங்கே தான் வந்துட்டுருக்கு. அதையும் நிறுத்துனீங்கன்னா எவ்வளோ தான் நம்ம பொருளாதார இழப்புகளை சந்திக்கிறது, கொஞ்சம் எதாவது பார்த்து கரிசனை பண்ணுங்க அப்படின்னு போலந்துக்கிட்ட ரெக்வஸ்ட் மாதிரி வச்சுருப்பாங்க போல். அதனால் இன்றைக்கி திறந்துட்டார் மனுஷன். ஓகே ஓகே சரி என்ஜாய் பண்ணுங்கள், எல்லாம் திறந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை போட்டோம் அப்படின்ட்டாரு. அப்போ போலந்து வந்து ஒரு வழியாக புசு புசுன்னு மூச்சு இழுத்து விட்டதில் கொஞ்சம் நார்மல் வந்துட்டார். கோட்டசாமி கொஞ்சம் ஒதுங்கிக்கோன்ட்டாங்க. அடுத்து எஸ்டோனியா. எஸ்டோனியா வந்து தொடர்ந்து இந்த மர்மமான ட்ரோன் அந்த பறந்துட்டே இருக்கிறனால அவங்க கொஞ்ச நாள் புசு புசுன்னு மூச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அடிச்சே தீருவேன் அப்படின்னு அட்டம் முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேட்டோ ஃபைவ் நேட்டோன்ற பாருங்க, ஆர்டிகல் ஃபைவ் பயன்படுத்துக்குன்னு அவங்க வெறித்தனமாக சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இன்னும் அடங்கலை, அவங்க அதே வெறித்தனமாக தான் இருக்கிறாங்க. சரி, எவ்வளோ கோபமாக இருந்தால் நீங்கள் தனியாக போய் தாக்கம் நடத்தாங்கன்னா அதையும் மாட்டாங்களாம், எங்களை நேட்டோ நாடுகள் வந்தே தீரணும் அப்படின்றாங்க. இவ்வளோ நாள் நாங்கள் செலவு பண்ணோமா இல்லையா, எங்களை நீங்கள் பாதுகாக்கணுமா பாதுகாக்கக்கூடாதான்றாங்க. அதற்கு தான் இது ட்ரம்ப் அவர்கள் இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன்பா, அடித்து நொறுக்கலாம், இதுக்கப்புறம்லாம் ரஷ்யாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களாம் பேப்பர் டைகரும் பேப்பர் பியரும் அப்படின்னாங்க. பியர்னால் அந்த கரடியை சொல்கிறேன் நான். அப்புறம் அந்த பேப்பர் பியர்னதுக்கப்புறம் இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள், பொம்மை கரடி பண்ணுற வேலையாக பாருங்கள். அவர் எதுவும் பொம்மை கரடி ரஷ்யா கரடினா கடிக்காதுன்னு நினச்சிட்டு இருந்துப்பாரு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அப்படி நூல் இலையில் உயிர் தப்பினான்னு சொல்லலை, அது போய் நல்லா அப்படி அடிச்சிருக்கு. கரெக்டாக அவர் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டார். பாருங்கள் அந்த பேப்பர் பியர் வந்து என்ன பண்ணியிருக்குன்றதையும் பாருங்கள் நீங்கள். அதை தாண்டி போலந்தினுடைய எல்லை பகுதியில் துருக்கியினுடைய E seventy A W A C S aircraft போலந்து, லிதுவேனியா போன்ற எல்லை பகுதியில் தொடர்ந்து அங்கே நிலைநிறுத்தப்படுகிறது. இனி கண்காணிக்கப்படுன்றாங்க. முந்நூற்றி அறுபது டிகிரி ரேடார் கவரேஜ் வந்து இருக்குமா. லாங் ரேஞ்ச் டிடெக்ஷன், எங்கே இருந்தாலும் இப்போ நம்ம இங்கிருந்து ஒரு ட்ரோன் அனுப்புனா கூட கண்டுபிடிச்சிருன்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ட்ரோனை வந்து கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம எல்லாருமே ஒரு தயார் நிலையில் இருக்காங்க, பயங்கர தயார் நிலையில் இருக்காங்க. எந்த நேரத்தில் என்னன்னாலும் நடக்கலாம்ன்ற மாதிரி ஒரு பரபரப்பு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தொற்றி கொண்டிருக்கிறது. தாக்குதல் குறைந்திருக்கிறதா? கொஞ்சம் கூட குறையவில்லை. எப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் வந்து கிரீமியாவும் எங்களுக்கு தான், கிரிமியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயா வீடும் எங்களுக்கு தான் சொன்னாரோ, அதை நாங்கள் மீட்டு கொடுக்குற வரைக்கும் இந்த கட்டை ஒன்றும் இல்லை, மீட்டு தந்தே தீருவோம், நீங்கள் ரஷ்யாவில் டேமே பீஸு தான் சொன்னாரோ, இப்போ இந்த பக்கம் உக்ரைனுக்கு ஒரு குஷி மோடு ஆயிடுச்சு. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா இல்லையா? அதனால் அந்த குஷி மோடில் குறைஞ்சது ஒரு ஐம்பது ட்ரோன் பக்கம் வந்து தாக்கல் எய்ம் பண்ணியிருக்காங்க ஒரே சமயத்தில். அடுத்தடுத்து இந்த கிரிமியா பகுதியை எய்ம் வைக்கிறாங்க. இந்த கிரிமியா பகுதியை ஓட்டி இந்த பக்கம் ரஷ்யாவுடைய முக்கிய பகுதிகளில் எய்ம் வைக்கிறாங்க. இந்த தாக்குதல்களில் அதை அங்கங்கே வட்டம் பிடிச்சு காட்டியிருக்கு பாருங்க. நாற்பத்தி ஒரு யூஏஇ ட்ரோன் வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. பதினெட்டு யூஎஸ்சி வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோன்றாங்க. இரண்டு லேண்டிங் ஏர்கிராஃப்ட் வந்து நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம்னாங்க. தொடர்ந்து அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை. நேற்று ரஷ்யா என்னன்னு தெரியல, கொஞ்சம் லீவ் லெட்டர் கொடுத்துட்டுருக்காங்க உக்ரைனுக்கு. கொஞ்சம் உக்ரைன் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த பக்கம் வந்து தாக்கல் நிகழ்த்தின மாதிரி தெரியுது. இருந்தாலும் எல்லை பகுதியில் அங்கங்கே கொஞ்சம் மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தாக்குதல் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல தொடர்ந்து எண்ணெய் கிணறுகள் மொத்தம் நேற்று மட்டும் ஒரு நான்குலேருந்து ஒரு ஐந்து எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க மிக முக்கிய பகுதிகள் அப்படின்னு தெரியுது. அதாவது மின்னல் வெட்டின மாதிரி இருக்குல்ல அந்த பகுதியில். அப்போ ரஷ்யா மீது தொடர்ந்து குறி வைக்கப்படுகிறது அப்படின்றது பெரிய அளவுக்கு தெரியுது. ஆனால் கொசி மோடில் இருக்கிறாங்க. இப்போ உங்கள் ரஷ்யா வந்து என்னென்ன பண்ண முடியுமோ இனி உங்களால் பண்ணுங்கள், இழந்த பகுதிகளை மீட்பதற்கான வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு, இனி வாரை அமைதியான சூழ்நிலைக்கு இந்த பூ உலகில் அமைதி கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டு விட்டார்கள். இப்போ தலைவர் வந்து இப்போ அவங்க நாட்டை காப்பாற்றிட்டாரு. இப்போ வந்து அந்தந்த நாடுகளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ தாலிபன்கள் இருக்காங்கல்ல, தாலிபன்கள் வந்து இந்த உலகத்தை இரண்டு ஏஜி கொண்டு போயிருக்காங்களாம். யார் இப்போ அவங்க அது ஒன்றுமே இல்லாமல் ஒரு பின்தங்கிய ஒரு நாடாக என்ன அதெல்லாம் ஒரு நாடான்றார். யார் இப்போ அங்கே போயிட்டார். இப்போ ஆப்கானிஸ்தானை பற்றி சொல்கிறார். இப்போ ஜெலன்ஸ்கி இப்போ ஆப்கானிஸ்தான்லாம் ரொம்ப டார்க் ஏஜில் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் மாறணும், இல்லைன்னா மாற வைக்கணுன்றார். அடே எங்கள் அப்பா கருத்து சொல்கிற அளவுக்கு கண்ணாயிரம் வளர்ந்துட்டாரு அப்படின்னு நினச்சிட வேண்டியது. அப்புறம் சிரியா கிட்ட போயிட்டு சிரியா அகமது அல் சாரா அவர்கள்கிட்ட கையெல்லாம் கொடுத்துட்டு வாங்க வாங்க, இதுக்கப்புறம் உங்களோட நார்மல் ரிலேஷன்ஷிப், உங்கள் நாடு வளர்த்த வேண்டியது எங்களோட பங்குமே இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக பெரிய அளவுக்கான ஏற்றுமை இருக்கும் மேலே சம்பவம் செய்யலாம், உங்களுக்கு தேவையான ட்ரைனிங் கூட கொடுக்குறோன்னு அங்கே ஒரு ஆறுதல் கொடுத்து தள்ளி இருக்கிறார். சரி ஓகே, பெரிய அளவுக்கு லெவல் வளர்ந்துட்டீங்க. சிரியாவுடைய அகமது சாலா சஹாரா சாரா அவர்கள் தான் பெரிய ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயங்களை அவர் பேசினார். அவர் பேசுனது நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா வழக்கமாக சிரியாவோட வளர்ச்சி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசினார். அதில் துருக்கி வந்து அங்கேயே ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நான் எந்தெந்த தடைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் நீக்கிட்டு இனி நாங்களும் எங்களையும் சிரியாவும் பிரிக்கவே முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நேற்று ட்ரம்ப் அவர்களும் வந்து கையை கொடுத்து பேசிட்டார். தலைவா வா, தலைவா வா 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 வா, இதுக்கப்புறம் சிரியாவை டெவலப் பண்ணுறதா மேலே கொஞ்சம் இஸ்ரேலுக்கிட்ட அமைதியாக போகிறதுக்கு மட்டும் அடுத்தடுத்து கொஞ்சம் முயற்சிகளுமே மேற்கொள்ளலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பக்கம்லாம் ஒரே பாசிட்டிவ் மோடில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் ரஷ்யா தான் தொடர்ந்து வார் வந்து கன்ஃபார்ம் ஆனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேட் டேக்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா வார் சூழல் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். இருபது இருபத்தி ரெண்டு தானே, சரி ஓகே. நீங்கள் பாருங்கள், இந்த லக்ஸுரி ஐட்டம்ஸ்னு சொல்லிட்டு இந்த கார் இதுக்கெல்லாம் பாருங்கள் நாற்பது பர்சன்ட்லாம் வசூல் பண்ணுறாங்க. கொஞ்சம் பார்த்து ரஷ்யா நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். லக்ஸுரி ஐட்டம் அதெல்லாம் தனியாக பிரித்து, இந்த பீடி சிகரெட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் தனியாக பிரித்து அதுக்கெல்லாம் நாற்பது ஐம்பது பர்சன்ட் கூட வரி போடுங்க. என்ன நீங்கள் பண்ணுறீங்க? இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரி போட்டது ரஷ்யா கொலாப்ஸ் ஆக போகுது அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் அனுபவிச்சாச்சுங்க, ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ம் சரியா? அதனால் இதெல்லாம் பெரிய வரிலாம் இல்லை, ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. ஏதோ அவங்க வரி போட்டு தான் ரஷ்யா வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். அப்புறம் இங்கே மட்டும் இல்லை, இப்போ வெஸ்டர்ன் நாடுகள்லாம் தடை போட்டால் அந்த நாடு வந்து கொலாப்ஸ் ஆகிடும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆனால் இவங்க ஆதரிக்கிற நாடு வந்து பயங்கரமாக வளர்ந்துடும். அது வந்து அவங்களோட மித்து. இது அந்த மித்து சமீபத்தில் உடைச்சது யாருன்னா அர்ஜென்டைனா. அர்ஜென்டைனா வந்து பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக பயங்கரமாக பாதிக்கப்பட்டுச்சு இல்லையா? அதனால் நேற்று வந்து ட்ரெஸரி சார்பாக வந்து கடன் பத்திரங்கள் கிரெடிட் ஸ்டெபிலிட்டியை வந்து உருவாக்குறாங்க. யார்? மெல்லை அவர்களுக்காக இருபது பில்லியன் வந்து ஸ்வாப் லைனை கொண்டு வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் வளர்த்த போகிறோன்றாங்க. நீங்கள் வளர்த்துனதெல்லாம் போதும். பிரிக்ஸ் கூட்டமைப்பிலிருந்து அர்ஜென்டைனாவை பிரித்து உங்கள் பக்கம் கொண்டு போயிட்டு ஒரு மூணு மாதம் உங்கள் செய்தியை போட்டு பொழந்து கட்டினீங்க. பயங்கரமாக அப்படி வளர்ந்துட்டார் இப்படி வளர்ந்துட்டார். நீங்கள் கடைசியில் பார்த்தா மறுபடியும் நாங்கள் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். அங்கிருந்து நம்ம நகர்ந்து அப்படி இஸ்ரேல் பக்கம் வந்துடலாம். ஏன்னா இஸ்ரேலுடைய தகவல் வந்து ரொம்ப முக்கியமான தகவல். அதற்கு முன்பு நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? இந்த வரைபடத்தில் ஸ்பெயின்லேருந்து ஒரு குரூப்ஸ் தனித்தனியாக அந்த பாய்மர படகு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் ரெண்டு ரெண்டு பேராக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் பக்கம் அங்கேருந்து கிளம்பி டீமாக வராங்க. இந்த drone attack site early September twenty four இருக்குது பார்த்தியா, அதுக்கு அந்த பக்கம் லைட்டாக ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல இத்தாலியினுடைய கப்பல் ஒன்று இருக்குது. எதுக்குன்னா உங்களை பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக. நேற்று ஒரு அஞ்சு இடத்துல ட்ரோன் த அட்டாக் நடத்த உடனே இங்கே இருக்கக்கூடிய மக்களை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போயிட்டு அந்த கப்பல் மூலியத்தை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தொடர்ந்து இனி வந்தாலும் தாக்கல் நடத்தப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல இத்தாலியும் ஸ்பெயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் டீம் வந்து பெருசாக நாங்கள் அனுப்ப போகிறோம், இனி சம்பவத்தை செஞ்சு விட போகிறோம் அப்படின்றாங்க. தேவைப்பட்டால் நாங்கள் உள்ளே கொண்டு நுழைவோன்றாங்க. ரைட்டு.
இங்கே ஸ்பெயின் வந்து ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. என்னை விட்டுருங்க, நாங்கள் முடிச்சிடறோம் கதையை, நாங்கள் வந்து களத்துக்கே போகிறோம், அப்படி நான் சண்டைக்கே தயாராக இருக்குன்ற மாதிரி தான் இருக்காங்க. அவங்க எப்படி தடுக்கலாம்? சமூக ஆர்வலர்கள் காசாவுக்குள்ள நுழைவதை இஸ்ரேல் எப்படி தடுக்கலாம்? வாங்க, நான் போர் விமானத்தில் எல்லாத்தையும் உங்களை சேர்த்து அனுப்பிடுறேன், எப்படி இஸ்ரேல் நம்மளை தொட்டுறாங்க பார்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ரைட்டு, சம்பவம் ஒரு பக்கம் அப்படி அப்படியே இப்படி மழுங்கி போனால் கூட இன்னொரு பக்கம் வந்து பெருசாக வளருது. என் கேள்வி என்னென்னா, இப்போ ஸ்பெயினோ இத்தாலியோ வருது, இப்போ அவங்க மீது ஏதாவது சம்பவங்கமாக தாக்குதல்கள் நடத்திட்டாங்கன்னா இப்போ NATO நாடுகள் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து இப்போ இஸ்ரேல் அடிச்சிருவாங்களா? தாக்குதல் நடத்த என்ன என்ன தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, தீங்கிழைக்கும் எண்ணத்தோடு NATO நாடு நாடுகளை தாக்குதல் நடத்தினார், தாக்குதல் நடத்தப்படுகிற நாடுகள் சாம்பலாகிவிடும் என்று ஆர்டிக்கல் பை சொல்கிறதே அப்படின்னா நீங்கள் இஸ்ரேல் மீது கை வச்சிருவீங்களா? அதுதான் இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து நேட்டோனுடைய தலைவர்கள் சொன்னாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை தாண்டி இந்த அரபு நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து பேசினாங்க இல்லையா, பேசினதில் ஃபைனலாக ஒரு ரஃப் டிராஃப்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. பெரும்பாலான அரபு நாடுகள் அங்கே ட்ரம்ப் சார்பாக எதெல்லாம் வந்து ஓகே சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ்ட்ரேஜியஸை உடனடியாக இந்த நொடி பொழுதே ரிலீஸ் பண்ணிடணும், அதை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்மனன்ட் சீஸ்ஃபயர் அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் முழு போர் நிறுத்த ஒப்பந்தம், இஸ்ரேல் வந்து காசாக்கிலேருந்து வித்ட்ரா பண்ணிடணும். அப்புறம் அதாவது ஏற்கனவே இருந்த கவர்னிங் பாடி, அதாவது ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்க வேண்டும்ன்றாங்க. அப்புறம் அராப் ஃபோர்ஸஸ், அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸாக அராப்னுடைய நாடுகள் பாதுகாப்பு கொடுக்கணுன்றாங்க. அது இஸ்ரேல் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அரபு நாடுகள் பாதுகாப்பு வந்ததுன்னா அதே தவறு தான் மறுபடியும் நடக்கும், அவங்க வந்து ஹமாஸை வளர்த்த தான் செய்வாங்க, தடுக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே இப்போ எல்லாத்தையும் வ வளர்த்திட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் இஸ்ரேல் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க ஏற்கனவே. அப்புறம் வந்து அரபு நாடுகள்லாம் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு, கட்டிடங்களை கட்டி புனரமைப்பதற்கான நிதிகளை வந்து தனிப்பட்ட முறையில் பெரிய அளவுக்கு ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ட்ரம்ப் கிட்ட ஒரு மூணு கண்டிஷன் நீங்கள் ஓகே சொல்லுங்கன்றாங்க. வெஸ்ட் பேங்க் பகுதியை அனெக்ஸ் பண்ணக்கூடாது, இல்லீகலாக அவங்க அடுத்தடுத்து அனெக்ஸ் பண்ணக்கூடாது, ஆக்குப்பை பண்ணக்கூடாது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். அப்புறம் நியூ செட்டில்மெண்ட்டுன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஏரியா வந்து ஒதுக்கணும், இல்லை தொடர்ந்து அங்கே டார்ச்சர் பண்ணுறதை விட்டு அப்புறம் அல் அக்ஸா மாஸ்க்கை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அடுத்தடுத்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்குறப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் அமைதி கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ நெதன்யாகு அவர்கள் இப்போ இறங்குறாரு. அங்கே போய்ட்டு மீட்டிங்கில் ஐ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கலந்துக்கிறார். அதுக்கு முன்பு ட்ரம்ப் அவர்களை பார்த்து பேசிட்டு போகிறார். ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே ரொம்ப நிறைய கண்டென்ட்டோட வெயிட் பண்ணுகிறார். வாராசா வாராசான்னு சொல்லிட்டு உங்க அவர்கிட்ட பேசிட்டு, குறிப்பாக நெதன்யாகு அவரோட ஒய்ஃபு யார் உங்களுக்கு காஸ்டியூம் டிசைனர்னு தெரியல, எப்படி இவங்க இந்த மாதிரி கலர்லாம் வாங்குறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் கலரில் இருந்தது உங்கள் ஷூ கோட் ஷூட்லாம். சப்போஸ் இதை கொண்டு வந்து செகண்ட் ஹேண்டு கூட யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படி இப்படி ஒரு அடித்த கலர்லாம் நம்ம வழக்கமாக படத்தில் தான் பார்ப்போம், படத்துலையும் பாட்டில் வந்து அதிகமாக பார்ப்போம் இது மாதிரி அடிக்கிற கலர். நேரில் வந்து இது மாதிரி நான் நினச்சேன், நான் ரொம்ப பச்சை கலர் கோட்டு போட்டு போனால் நம்மளை எப்படி எங்கள் ஊரில் நினச்சி பார்த்த கற்பனையாக ரைட்டு.
உடனடியாக நம்மளை ஒரு லிஸ்ட்டு கொண்டு வந்துடுவாங்கன்னு நினச்சேன் நான். எப்படி இந்த அளவுக்கான கலர், பச்சை கலரு, மஞ்சள் கலரு, ஒரு மாதிரி ரொம்ப ஒரு டார்க் பிங்க் கலர்லாம் அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு தெரியல. யார் அந்த காஸ்டியூம் டிசைனர்னு தெரியல. குறிப்பாக சாரா நெதன்யாகு அவர்களை வந்து சொல்கிறேன் நான். தொடர்ந்து நாங்கள் ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணுறதுக்கான மொத்த வேலைகள் நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம், அதனால் கூடிய விரைவில் நடக்க போகுதுன்றாங்க. அமெரிக்காவோட எண்மை என்ன சொல்கிறாங்கன்னா, கூடிய விரைவில் காசாவில் ஒரு நற்செய்தி, மிக பயங்கரமான ஒரு நற்செய்தி அருமையாக காத்து கொண்டிருக்கிறதுன்றாரு. என்னவா இருக்கும்? ஹமாஸ் விடுதலை பண்ணுறேன்னு சொல்லிட்டுப்பாங்களா? இல்லை அரபு நாடுகளே ஹமாஸுக்கு ப்ரெஷர் கொடுத்து விடுதலை பண்ண வைக்கிறாங்களா? இதெல்லாம் என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏன்னா அரபு நாடுகள் என்னதான் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா கூட அமெரிக்கா நேற்று சமாதானப்படுத்தின மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான சந்திப்பு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பதினொன்று ஐம்பதுனா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் தேர்ட்டி இல்லை டூக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே எர்டோகன் அவர்களை சந்திக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இந்த மிக முக்கிய சந்திப்பு வந்து ஏற்கனவே லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனத்தோட ஆயுத ஏற்றுமதி இறக்குமதி, போர் விமானங்களை கொடுக்கறது, இதெல்லாம் நாங்கள் பேச போகிறோன்றாங்க. பட் துருக்கிக்கு வந்து போர் விமானம் கொடுத்ததுன்னா இஸ்ரேல் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல, நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய தருணம். அதே சமயத்தில் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் எமினிய அவதிகள் எத்தனை வான்தடுப்பு சாதனங்கள் எங்கே இருந்தாலும் பாருங்கள், கிளியராக ஒரு இடத்துல போய் தாக்கம் நடத்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அச்சத்தால் ஓடி இருக்காங்க. இது இன்னும் எத்தனை பேர் யாருக்கு ஏதாவது சேதம் ஆச்சுன்றதை சொல்ல, பட் இந்த பொறுப்பை வந்து யார் ஏற்றுக்கிறதுனா எமினி அவதிகள். நாங்கள் இதையும் நாங்கள் இதையும் தாக்கல் நடத்தணும், சக்ஸஸ், மாபெரும் சக்ஸஸ், நெருங்கிட்டோம் உங்களை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை சைட் லைனில் வந்து அமெரிக்கா நடத்துகிற பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அமெரிக்காவும் துருக்கியும் பேச்சுவார்த்தை நடத்துனதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாக் ஷெரீப் ஷெரீப் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேச போகிறான்றாங்க. பட் இவங்க அமெரிக்கா எல்லாமே வந்து ஷபாக் ஷெரீப் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இம்ரான் கான் டீம் மாதிரி தெரியுது இப்போ இருக்கிற அரசாங்கத்தை விட. இம்ரான் கானை பற்றி பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் நியூஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அது எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்தை வந்து பார்க்கலாம் நம்ம. இல்லை ஐநாவை பற்றி இரண்டு விஷயங்களை பேசிடலாம். ஐநா வந்து ட்ரம்ப் அவர்கள் குறிப்பாக பேச வரும்போது எஸ்கலேட்டர், அதாவது நடந்து மேலே போகும்போது எஸ்கலேட்டர் ஒரு வேலை செய்யலை, அப்புறம் அங்கே போனால் ப்ராம்ப்டாக வந்து வேலை செய்யலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரபிள் இருந்திருக்கு. அதனால் விசாரணை கோருங்க. ஒரு உலகத் தலைவர் உலகத் தலைவர் வரும்போது இப்போல்லாம் நடந்துக்கலாமா? ஐநா வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எங்களுக்கு வந்து இதெல்லாம் கரெக்டாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு I need explanation. நான் வந்து கம்ப்ளீட்டான இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறோம், யாராவது பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா முடிக்க போகிறோன்றாங்க. அதாவது இந்த மிஸ்டேக்கு நீங்கள் சொல்கிறீங்க, பட் உங்களுடைய செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டு கூட என்ன பண்ணீங்க? எர்டோகன் அவர்கள் ஒரு பக்கம் வந்து நிறுத்திட்டீங்க நீங்கள், ட்ரம்ப் அவர்கள் போகிறான்னு. பிரான்ஸ் திருப்பி மேக்கன் அவர்களை வந்து ஓரம் கட்டிட்டீங்க. இதெல்லாம் வந்து உலகத் தலைவர்கள் கூடுகின்ற இடத்துல வந்து நான் பெரியவன் நீ பெரியவன் காட்டுகின்ற ஒரு செயல் மாதிரி அவர் போகும்போது அடுத்தடுத்து வாகனங்கள் தடை செய்வது என்பது பெரிய விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாத்த விட பின்லாந்துடைய ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, முதல்ல இந்த வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து நீக்கணும், யார் இது கொண்டு வந்தது, இதெல்லாம் ஒரு ஆதிக்க மனப்பான்மை மாதிரி, இது அவங்க மட்டும்தான் பெருசு, இங்கே ஒட்டுமொத்தமாக அடித்து பிடிச்சி நாங்கள் விழுந்தடித்து ஒட்டுமொத்த நாடுகளும் ஒரு தீர்மானத்தில் நாங்கள் ஆதரவாக நாங்கள் ஓட்டு போட்டால் ஒரே ஒரு ஒத்த நாடு வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து ஈஸியாக தடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை உருவாக்குனது யாருன்னு கேட்குறாரு.
இதில் எப்படி நியாயம்னு கேட்குறாரு. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறேன் நான். ஐயா அதெல்லாம் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், போய் அங்கே கேளுங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேளுங்க, ஐநா கிட்ட கேளுங்க. இதுக்கெல்லாம் ஐநான்னு வேறு கூட்டத்தை வேறு கூட்டிக்கிட்டு நீங்கள்லாம் போடுற ஓட்டு நீங்கள்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறீங்க. ஐநாவால் சாதிச்சது என்ன? வெற்று பேச்சுகளும் வீண் முழக்கங்களும் அவங்க நாடுடைய கொள்கைகளை பற்றி உலகறி செய்வது தான், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன நீங்கள் பெருசாக பண்ணிட்டீங்க, நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ அடுத்தடுத்த வேறு ஏதாவது சம்பவம் வந்தால் அவங்க தடுத்துடுறாங்களான்னு பார்க்கலாம் ஐநா. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிறது சம்பவம். அடுத்து நம்ம இந்தியாவோட சம்பவத்தை பார்த்துட்டு மற்ற விவகாரத்தில் பார்த்துடலாம். குறிப்பாக இந்தியா வந்து அக்னி பிரைம் ஏவுகணை வந்து சோதனை செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது. இந்த அக்னி பிரைம் ஏவுகணையோட சிறப்பு என்னென்னா, ஒரு ரயில் என்ஜின் ரயில் என்ஜினோட அட்டாச் பண்ணுற அந்த ஏவுகணை அனுப்புகின்ற ஒரு பெரிய ஒரு பொட்டி. இந்த மாதிரி எங்கெல்லாம் ரயில் என்ஜின் இருக்கோ அங்கே வந்து ஈஸியாக நாங்கள் கனெக்ட் பண்ணி போய் தாக்கல் நடத்துவதற்கு போர்க்கால சூழலில் ரொம்ப யூஸாக இருக்குன்றாங்க. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இது வந்து நிறைய என்னோடய ஸ்பெசிஃபிகேஷன் தேவைப்பட்டால் நாங்கள் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, பயங்கரமான இது ஒரு எச்சரிக்கையாக கூட நம்ம பார்க்கலாம் ஒன்று. அடுத்து வந்து கெனடா. கெனடானுடைய காலிஸ்தான்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க கெனடா அரசாங்கம். ஏன்னா இவங்கெல்லாம் தொடரீங்களே இந்த புகைப்படத்தில் லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்தோன்னா அந்த பண்ணும் இவங்க மூணு பேரும் தான் வந்து கெனடாவில் பெரியப்பா பெருசாக இந்தியாவுக்கு எதிரான போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறது, நம்ம கொடியை எரிக்கிறது, நம்ம ஏகப்பட்ட வேலைகள். ஸோ நமக்கும் கனடாவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொஞ்ச நாளாக ஒத்து வரனால ஸோ அவங்க மீது நம்ம பயங்கரமான ஆக்ஷன் எடுக்க போகிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் my Carney அவர்கள் என்னமான ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் கனடா வந்து இந்தோனேஷியா கிட்ட ட்ரேட் டீல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க, டிஃபென்ஸ் டீல்லாம். பட் இது சீனா எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்தோனேஷியா வந்து பெரிய அளவுக்கு இந்தோனேஷியாவுக்கு ஆயுதம் கொடுப்பதற்கு கனடா வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்தியாவோட செய்தி இன்னொரு செய்தி சொல்லணும்னா, அங்கே காஷ்மீரில் பகல்காம் தாக்குதலில் அந்த தீவிரவாதிகள் தாக்கல் நடத்தினதுக்கு மூளையாக இருந்தது. ஏன்னா லோக்கல் பர்சன் வந்து பெரிய அளவுக்கு உதவி பண்ணால் தான் நடத்த முடியல, முடியாது இல்லையா? அதை வந்து நாங்கள் கைது பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களே, இவன் தான் முகமது யூசப் கட்டாரி. அந்த கட்டாரி என்ன பண்ணியிருக்கிறான், அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் சகலத்துக்கும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறான் ஆ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. பிரிட்டன் என்ன பண்ணுறாங்க, எரித்ரியா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் இலீகல் மைக்ரன்ஸ் வந்து தொடர்ந்து அதிகமாகிடுச்சு, உங்களால் குறைக்கவே முடியல. அதாவது இதுக்கு முன்னே ரிஷி சுனக் இருந்தபோதே கம்மியாக இருந்தது. ஆனால் அப்போ இவங்கெல்லாம் எதிர்கட்சி ஆகும்போது பயங்கரமாக குற்றச்சாட்டு வச்சாங்க. இன்றைக்கி அதை விட ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. ஏன்னா கோர்ட்டு பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மனிதாபிமானத்தை பார்ப்பாங்க. இப்போ இவங்க எரித்திரியாவுக்கு நாடு கடத்த ட்ரை பண்ணும்போது அவங்கள வந்து கோர்ட்டு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, வித்ஹோல்டு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் சப்ப காரணங்களாக இருக்கும். எப்படி இவங்கெல்லாம் என்ன மாதிரியான கேஸை வந்து லூப் ஹோல் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி அகதிகளை என்ன பண்ணுவாங்க, நாடு கடத்துறேன்னுவாங்க.
இந்த அகதிகள் வந்து குழந்தைங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு என்ன பண்ணால், ஐயா என் உடம்பு என் பையன் வந்து இந்த சீதோஷ நிலையில் வாழ்ந்துட்டான், இந்த உணவு சாப்பிட்டு பழகிட்டான், இப்போ இதையே எங்கள் நம்பி இந்த எங்களுக்கு வந்து திடீர்னு நீங்கள் எரித்திரியா போன நாடுகள் செட் பண்ணால் எங்கள் உடல்நிலையை பாதிக்கும், அது வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், ஏன்னா அதுக்கு அதுக்கு நாங்கள் ட்ரைனிங் எடுக்கணும், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைமிங் கொடுக்கணும், சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இமிக்ரேஷனை வந்து கேன்சல் பண்ணுறது. இந்த மாதிரி இந்த மாதிரி லூப் ஹோல் யூகேல இருக்கிறனால பெரிய தலைவலியாக இருக்கான். அதனால் தொடர்ந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு பெரிய ப்ரெஷராக இருக்கான். இன்ன வரைக்கும் அவர் ப பொறுப்பேற்றதில் முப்பதாயிரம் மக்கள் வந்து அகதிகளாக உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஸ்வீடன் முதல் நாடு ஸ்வீடன் வந்து என்ன பண்ணி ஸ்வீடனில் சுவிட்சர்லாந்து சாரி சுவிட்சர்லாந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பொது வெளியில் பெண்கள் வந்து ஹிஜாப் அந்த புர்கா மாதிரி ஃபுல்லாக இருக்குல்ல அதை வந்து அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜனவரிலேருந்து தடை விதித்தாங்க. அதை பெருசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அவங்க. ஆனால் ஏனோ தெரியவில்லை, கடந்த மூன்று நாட்களாக பெருசாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. முப்பதுலேருந்து நாற்பது வயசு இருக்கக்கூடிய முதல் லேடி ஒருத்தர் வந்து அந்த புர்கா அணியாம இருந்ததுக்கு வந்து தடை விதிச்சாங்கன்ற மாதிரி கூடுதல் தகவல். இந்த டைப்பூன் ரகாசா ஒரு ரணம் பண்ணிடுச்சாங்க. சீனாவையும் தைவானையும் ஹாங்காங்கோட எல்லை பகுதியிலும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தையும் ஒரு பதற்றத்தையும் வந்து கிளம்பியிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம அமெரிக்கா நாங்கள் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கிறோம்னு சொன்ன அமெரிக்காவில் பட்ட பகலில் வெளிச்சமாக இருக்கும்போதே ஒரு ஏழு பேர் கொண்ட குழு சர்வசாதாரணமாக துப்பாக்கியை தூக்கி அவ்வளோ பெரிய நகை கடையில் திருடிட்டு போகிறானுங்க. அமெரிக்காவில் நான் சொல்கிறேன், நான் ரொம்ப ஒன் ஆஃப் the வளர்ந்த சிட்டி, எதுவுமே இல்லைன்றாங்க. பட் அங்கே தான் இந்த ஏழு பேரும் பெரிய அளவுக்கு பாருங்கள் உள்ளே நுழைஞ்சி பிடிச்சி போயிருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்க சாரி ஏழு பேரில் இருபத்தஞ்சி பேர், இந்த இருபத்தஞ்சி பேர்த்தில் ஏழு பேர் பக்கம் வந்து கைது பண்ணியிருப்பதா சொல்கிறாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலாம் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் கச்சா. நன்றி, வணக்கம்.